இயேசுவில் அன்புமிக்க சகோதரமே, ஜனவரி மாதம் இரண்டாம் நாள் இன்று நமது தாயாம் திரு அவை புனித பெரிய பேசில் மற்றும் நசியான்சு நகர் புனித கிரகோரி ஆகிய இருவரின் திருவிழாவையும் பெருமகிழ்வுடன் கொண்டாடுகிறது. கிபி சுமார் முன்னூற்றி முப்பதாம் ஆண்டு துருக்கியின் கப்பதோக்கியா நகரில் செல்வந்தர்களின் குடும்பம் ஒன்றில் பிறந்த புனித பேசில் செசாரியா நகரின் கிரேக்க கிறிஸ்தவ ஆயராவார். நைசின் விசுவாச அறிக்கையினை ஆதரித்து ஆரியன் இனக் கொள்கைகளை எதிர்த்தார். இவர் ஏழை எளியோருக்கு உதவுவதில் புகழ் பெற்றவர். பல மருத்துவமனைகளை கட்டி எழுப்பியவர். இவர் துறவு மடங்களுக்கு அளித்த வழிகாட்டுதல்கள் துறவியரின் கூட்டு வாழ்க்கை மற்றும் உடல் உழைப்புக்கு முக்கியத்துவம் அளித்தது. ஆதலால் இவர் கிழக்கத்திய கிறிஸ்தவ துறவரத்தின் முன்னோடியாக கருதப்படுகிறார். பல வேளைகளில் பரலோக ரகசியங்களை வெளிப்படுத்துபவர் என பொருள்படும் அடைமொழியிட்டு இவர் அழைக்கப்படுகின்றார். கத்தோலிக்க திருச்சபையின் மறைவல்லுனர் என கருதப்படும் இவர் தமது இறுதி காலத்தில் கல்லீரல் நோயினால் பாதிக்கப்பட்டு கிபி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இரண்டாம் நாள் இவர் மரித்தார். நசியான்சு நகர் புனித கிரகோரி நான்காம் நூற்றாண்டில் வாழ்ந்த கான்ஸ்டான்டினோபிலின் பேராயர் ஆவார். கிபி சுமார் முன்னூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தென்மேற்கு கப்பதோக்கியாவில் செல்வந்தர்களின் குடும்பம் ஒன்றில் பிறந்த புனித கிரகோரி திருச்சபை தந்தையர்களுள் மிகவும் குறிக்கத்தக்க இடத்தை பெறுகிறார். நன்கு கற்றறிந்த மெய்யியலாளரான இவர் ஹெலனிசக் கொள்கைகளை துவக்க திருச்சபையில் கொண்டு வர காரணியானவர். பைசாந்திய பேரரசில் இறையியலாளர்களின் முன்னோடியாக இவர் கருதப்படுகிறார். கிரேக்க மற்றும் லத்தீன் இறையியலாளர்களிடையே இவரது திரித்துவம் குறித்த இறையியல் கொள்கைகள் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தியதால் இவர் திருத்துவ இறையியலாளர் எனவும் அறியப்படுகின்றார். கத்தோலிக்க திருச்சபையின் மறைவல்லுனர் என கருதப்படும் இவர் கிபி முன்னூத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இயற்கை மரணம் அடைந்தார். இந்த இரு புனிதர்களும் நெருங்கிய நண்பர்கள் என்பதால் இருவரையும் ஒரே நாளில் நினைவு கூறுவதில் நமது தாயாம் திரு அவை பெருமகிழ்வடைகிறது. நாமும் இப்புனிதர்கள் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம். நல்ல கிறிஸ்தவர்களாய் வாழ்வோம்.